வேலை கிடைக்காத நேரத்தில் தான் நான் வந்து ஃபுட் டெலிவரிக்கு நான் வந்தேன். ஃபுட் டெலிவரி வந்து 7 months complete ஆக போகுது எனக்கு. ஃபுட் டெலிவரி வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, தப்பான விஷயத்துக்கு இப்போ உள்ளே சொன்னாங்க, அடித்தாங்க, இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, எல்லாம் நடந்திருக்கு, போலீஸ்காரன் நடந்திருக்கு. ஆனால் என் குடும்பத்தை வந்து நான் பாதுகாத்துக்கணும், என் குடும்பத்தை தேவையான சந்திக்கணும்னு சொல்லி தான் நான் அது ஓட்டினேன். நான்
ஏன்டா இந்த வேலைக்கு போகிற, படித்தது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்க, ரொம்ப வேதனையாக இருக்குடா. இந்த மாதிரி ரொம்ப அலைஞ்சி ஏற்கனவே கருப்பாக இருக்க, இன்னும் கருத்து போயிடுற, முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு, அதனால் இந்த வேலைக்கு போக வேணாடா, ஒரு நீ படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு போப்பா அட்வைஸ் பண்ணுவோம். நம்ம ரிலேட்டிவ்ஸில் எவ்வளோ பேர் என்னென்ன வேலையில் இருக்காங்க, எல்லாம் ஐடி கம்பெனியில் உட்காந்துருக்காங்க, ஏசி கீழே. நீ போய் தெரு தெருவா ஊர் ஊராக அலையிறியா, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த வேலை தேவையா தேவை. ஆனால் இது வந்து இன்கம் தருதுன்ற ஒரு ஃபீல்டில் போக வேண்டிய சூழ்நிலை. அவர் வந்து அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்காரு. அக்கௌண்ட்ஸ் போய் அதே அக்கௌண்ட்ஸ் கம்பெனிக்கு போய் அக்கௌண்ட்ஸ் வேலை பார்த்தா நல்லாயிருக்கும்.
இந்த வேலை பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணலை. ஆல்ரெடி நான் கம்பெனி ஏறி இறங்கிட்டேன். ஏறி இறங்குனால தான் வீட்டில் சும்மா மற்ற பசங்க மாதிரி உக்காராமல் தப்பான பழக்கத்துக்கு போகாத இருக்கிறதுக்காக தான் நான் ஃபுட் டெலிவரியே வந்தேன். இது பண்ணதால எனக்கு காசு கிடைக்குது. அந்த காசால் என் தங்கச்சிக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தேன். நான் எனக்கு ஒரு செலவுக்கு பைக் வாங்கினேன். இப்போ எனக்கு தேவை, நான் எதாவது எக்ஸ்ட்ரா செலவு வேணால் நான் அதை பண்ணிப்பேன். அதுக்கு தான் நான் இதுக்கு வந்தேன்னு சொல்லி இதே நான் பர்மனெண்ட் ஆக்க போகிறது கிடையாது.